டிடிவி தினகரன் வந்து ஓகே ஃபைன், எப்படி இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் வச்சுக்கோங்க அப்படின்றது தான் எடப்பாடியோட கண்டிஷன். கூட்டணியில் வச்சுக்கோங்க, நாங்கள் சீட்டு தரோம், நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஆனால் சசிகலாவை எந்த காரணத்தை கொண்டும் உள்ளே சேர்க்க முடியாது. O P S admitted, T T V Dhinakaran அலையன்ஸில் வந்து admitted, but no to Sasikala. இதுதான் எடப்பாடியுடைய காம்ப்ரமைசிங் ஃபார்முலா.
தினகரனை கூட ஏத்துக்கிற எடப்பாடி சசிகலாவை ஏன் மறுக்கிறார்? என்ன காரணம்?
கொடநாடு கொடநாடு இருக்குது. ரெண்டாவது வந்து நீங்கள் சசிகலாவை நீங்கள் எப்படி அகாமடேட் பண்ணாலும் அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் உள்ளே வந்துடுவாங்க, கம்ப்ளீட்டாக உள்ளே வந்துடுவாங்க. கம்ப்ளீட்டாக உள்ளே வந்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து டாமினன்ஸ் தானே. டாமினேஷன் உள்ளே வந்துச்சுன்னா இவங்கெல்லாம் பேசவே முடியாது. ஏன்னா இவங்களுடைய பழைய வரலாறு, அந்த வரலாறு. இந்த இப்போது sengottaiyan பேசுகிறார்ல, ஒரு முறை வந்து எடப்பாடி பழனிசாமியை கட்சி விட்டு எடுத்துட்டோம் நாங்கள். ஒருத்தர் மாவட்ட செயலராக போட்டாங்க, அவர் ஒரு அகோர விபத்தில் பலியடைஞ்சு செத்து போனார். அதுக்கப்புறம் தான் திரும்பி இவர் வந்தார். ரைட்டா? அதெல்லாம் அந்த மாதிரி வரலாறுகள் பல தெரியும் அவங்களுக்கு. அவங்க அதெல்லாம் பேசுவாங்க. அவங்க மூஞ்சியெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியாதுன்றது தான் எடப்பாடியுடைய கண்டிஷன்.